ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர அருளை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசிக்கு சிவனுடைய அருள் கிடச்சிருச்சு. கும்பராசி நேயர்கள் சிவன் பெற்ற குழந்தைகள். பொதுவாக கும்பராசிக்கு சிவபெருமான அருள் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் சிவனுடைய அருள் பெற்றவர், சிவனால் தோற்றுவிக்கப்பட்டவர். அதுபோல் கும்பராசிக்கு எதிர் வீடு சிம்மம். சிம்மம் வந்து சூரியனோட வீடு. சூரியனாலே சிவன் தான். ஸோ இப்படி பல தொடர்புகள் வந்து கும்பராசிக்கு இருக்குது. சிவன் அருளை பெறுவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் சிம்மராசிக்கு கும்பராசிக்கு இருக்குது. அதுபோக சிவன் நவக்கரங்களையே சிவன் அம்சமான சூரியன் உங்கள் ராசிக்கு 7 கூடியவன். இப்போ வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல நீசபங்கம் அடைகிறாரு. ஐப்பசி 20ஆம் தேதி நீசபங்கம் அடைகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வருகிற 5/11/2025 மதியத்துக்கு மேலே நீசபங்கம் அடைகிறாரு. அன்றைக்கி வந்து பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி, சிவனுக்கு அன்னாபிஷேகம், அருமையான அமைப்பு. இந்த வீடியோவும் அன்றைக்கி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு நல்ல நாளை முன்னிட்டு நல்ல ஒரு தகவலை சொல்கிறேன். இந்த வீடியோ கிடச்ச பின்னாடி நீங்கள் வந்து இறை வழிபாடு பண்ணுங்கள். சரியா நேயர்களே? பௌர்ணமி மாலை 7:27 வரைக்கும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ஈவினிங் ஒரு 3 to 4க்குள்ளே கிடச்சிரும். சாயந்தரம் கோயிலுக்கு போங்க. 6 மணிக்கு மேலே அருகில் இருக்க சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் பெருமானோட அருள் அப்படியே கிடைக்கும். இந்த வீடியோ பதிவில் பலன் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் பலன் சொல்கிறேன். அதுபோக சிவன் உங்கள் கூட இருக்கிறார், சிவபெருமான அருள் உங்களுக்கு இருக்குன்னா அது எப்படி நீங்கள் உணர்ந்துக்கலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்க்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள். ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. அனைவரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர வீடியோவை பாருங்கள். இந்த காலகட்டத்தில் சிவனுடைய நாமத்தை சொல்லுங்கள். ஐப்பசி பௌர்ணமி, புத்த பௌர்ணமி முன்னிட்டு முக்கியமான பௌர்ணமி. சூரியன் துலாமில் வந்து சந்திரன் பார்வையை வாங்குறாரு. நீசபங்கம் அடைஞ்சு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. குரு கேந்திரத்தில் இருக்கிறாரு. அருமையான அமைப்பு. ஸோ உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துக்கு வராரு. ஸோ சிவபெருமான அருள் பரிபூர்ணமாக இருக்குது. தர்ம கர்ம லாபசானத்தை நோக்கி வர்றதுனால கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஏழரை சனியில் சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்குது. சிவனுடைய நாமத்தை டைப் பண்ணுங்கள். சரியா? சிவனுடைய நாமத்தை இந்த நேரத்தில் டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த நாமம் தெரியுமோ ஈஸ்வரனுடைய நாமத்தை டெக்ஸ்டில் டைப் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாயா போற்றி, சிவசங்கரா போற்றி, மகேஸ்வரா போற்றி, ஆடலரசே போற்றி, அம்பலவாணனே போற்றி, புனம்பல கூத்தனே போற்றி, தபசையே போற்றி, இமயவர்மனே போற்றி, தட்சிணாமூர்த்தியை போற்றி, தென்மக கடவுளே போற்றி. உங்களுக்கு தெரிஞ்ச சிவநாமத்தை சொல்லுங்கள். அதுபோல் உங்கள் ஊரில் உள்ள சிவநாமத்தை சொல்லுங்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு கோயில் இருக்கும். அதுங்க ஒரு சிவனுக்கு ஒரு பேர் இருக்கும். அந்த சிவநாமத்தை சொல்லுங்கள். சரி நேயர்களே, இப்போ வந்து நான் மொதல் ஒரு அறிகுறியை சொல்லிடல. அறிகுறியை சொல்லிவிட்டு பலனை சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து சிவனுடைய அனுக்கிரகம் உங்கள்கிட்ட இருக்குன்னா எப்படி சார் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எல்லாருமே இறைவன் பெற்ற பிள்ளைகள் தான். நமக்கு எல்லாருக்குமே தகப்பன் சிவன் தான். தந்தையும் தாயுமா அவன் இருப்பான். ஒரு தாயும் தந்தையும் அவனுக்கு இல்லை. அவன் ஒரு தாயுமானவன். தாய்க்கு தாயாகவும் இருப்பான், தகப்பனுக்கு தகப்பனாகவும் இருப்பான். அப்பேற்பட்ட சிவபெருமான் வந்து கும்பராசினியர்களுக்கு இருக்கிறான், உங்கள் பக்கத்தில் இருக்கிறார், அவருடைய அனுக்கிரகம் இருக்குது. அப்படி அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் தெரியும், சமிக்கைகள் தெரியும் அப்படின்னா, கனவுல வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கனவு வந்து தெய்வீக கனவு காண்பீங்க. கோயிலில் இருக்கிற மாதிரி, சிவலிங்கத்தை பார்க்குற மாதிரி, சிவன் கோயிலுக்கு போகிற மாதிரி, கனவுல பசுமாடு காளை மாடை பார்க்குற மாதிரி கனவு காண்பீங்க. அதுபோல் கனவுல திரிசூலம், பாம்பு, நந்தி இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா உங்கள் கனவுல வந்து இந்த சங்கல்பம் கிடச்சதுன்னா, அதாவது திரிசூலத்தை பார்க்குறீங்க, பாம்பை பார்க்குறீங்க, நந்தியை பார்க்குறீங்க. பாம்புனா கோயிலில் இருக்கிற பாம்பு, சரியா? ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கிற பாம்பு, துரத்துற பாம்புன்னு இல்லை, ஒரு இடத்துல நின்றுக்கிற பாம்பு. இப்படி நிறைய தகவல்கள் சொல்லலாம். சரியா? இதெல்லாம் ஒரு நல்ல சங்கல்பம். இந்த கனவுலாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சிவனோட அருள் இருக்குது. அதுபோல் கனவுல துறவிகளை பார்க்குறீங்க, சிவப்பு கலர் கட்டிய துறவிகள், சன்னியாசிகள், தபசிகள், சித்தர்கள் இவங்களெல்லாம் பார்த்தாலும் சிவனுடைய அனுக்கிரகம் இருக்குன்னு அர்த்தம். கனவுல தெரியும். சரியா? நம்ம தினமும் இரவில் வந்து நெத்தியில் விபூதியை பூசிட்டு தூங்கினோம்னா கண்டிப்பாக தூக்கம் நல்லா இருக்கும். சிவன் வந்து நம்ம காட்சி கொடுப்பார், கனவுல வந்து காட்சி கொடுப்பார். இது நிதர்சனமான உண்மை. மனம்தான் காரியம். பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நம்ம சில காரியங்களை அணுகிருக்கும் போது சிவன் அருள் கிடைக்கும். சிவனாலே தபசி தான். என்றைக்கு ஒரு மனிதன் வந்து வெளி வட்டார போக்குவரத்துலேருந்து விடுபட்டு தன்னை ஐக்கியப்படுத்திக்கிறானோ அவனுக்கு வந்து சிவனோட அருள் கிடைக்கும். இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு, ராசியை பார்க்குறாரு, ராசியில் ராகு இருக்கிறாரு. பொதுவாக ராசியில் ராகு கேதுகள் சம்மந்தப்பட்டாலே ஒரு இறை உணர்வு இருக்கும். அதுக்கடுத்து குரு பார்வை வேறு ராசிக்கு வருது வருகிற டிசம்பர் 5க்கு மேலே. அப்படி பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து இறை உணர்வு தெரியும். சில பேர் சித்து வேலைக்கெல்லாம் போவீங்க, ஆன்மீகத்தில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அடுத்த நாளைக்கு போவீங்க, ஆன்மீக தூண்டுதல் இருக்கும். சரியா? கோயில் குளத்துக்கெல்லாம் அடிப்படை போயிட்டு வருவீங்க. குறிப்பாக சிவன் வழிபாடு சிறப்பை தரும். அதெல்லாம் மையப்படுத்தி தான் இப்போ உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். அதுபோக சிவன் அம்சமான சூரியனும் அடுத்து ராசிக்கு 9, 10, 11ஆம் இடத்துல வரதுனால சிவன் சம்பந்தப்பட்ட காரிய பூஜை புனஸ்காரங்கள் அடுத்து வருகின்ற நாட்களில் நீங்கள் பண்ணினீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேயர்களே? சுருக்கமாக சொன்னோம்னா வருகிற மார்கழி மாதம் வரைக்கும் உங்களுக்கு சிவனோட அருள் இருக்குது. ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 3 மாதமும் சிவனோட அருள் பரிபூர்ணமாக இருக்குது. அடுத்தடுத்து பூஜை புனஸ்காரத்தை பண்ணுங்க. ஸோ கனவுல நான் சொன்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவன் அருள் இருக்குது, சிவன் உங்கள் கூட இருக்காருன்னு அர்த்தம். அதுபோல் நீங்கள் தனியாக அமைஞ்சிருக்கீங்க, தனியாக உட்காந்துருக்கிறீங்க. தனியாக இருக்கும்போது எங்கேருந்தோ மணி ஓசை, அது போக வந்து ஒரு இறை சம்மந்தப்பட்ட சில சங்கீர்த்தங்கள், சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கேட்குது. இறைவன் பாடல்கள், இல்லைன்னா யானை சத்தம் போடுறது, யானை உரும்புறது, பறவைகள் சத்தம், சாம்பிராணி வாடை, கற்பூர மணம், சந்தன மணம், இதெல்லாம் உங்களுக்கு அடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சில விஷயங்களை கேட்க முடியும், சில விஷயங்களை உணர முடியும், நுகர முடியும். நாசியில் வந்து அந்த வாடை வரும். அப்படி வருதுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து சிவன் வந்து பக்கத்தில் இருக்காருன்னு அர்த்தம். அதுபோக வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு போகாமலே மனசில் ஒரு சாந்தி இருக்கும். பொதுவாக கோயிலுக்கு போகிறது மனசில் சாந்தி இருக்கும். ஆலயம் தொழுவது சாலமும் நன்றுன்னு சொன்ன மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மனதில் ஒரு சாந்தி இருக்கும். ஆனால் சிவன் அருள் இருக்கிறவங்களுக்கு வீட்டில் சாமி கும்பிட்டாலே மனசாந்தி இருக்கும். மனம் வந்து ஒரு தெய்வீகமாக இருக்கும். ஆள் தபசியாக இருப்பீங்க, கோவப்பட மாட்டீங்க, ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க, சாத்வீகமாக இருப்பீங்க. இது மாதிரி சில பேருக்கு நடக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு கொஞ்சம் வயசுலேயே நடக்கும். திருஞான சம்பந்தர் கொஞ்சம் வயசுலேயே வந்து சிவனருளை பட்டுட்டார், முத்தி அடைஞ்சிட்டார். திருநாவுக்கரசருக்கு ரொம்ப நாளாயிருச்சு, சரியாக முட்டி தேஞ்சு போச்சு அவருக்கு. 90 வயசுக்கு மேலே தான் அவருக்கு வந்து சிவன் அருளே கிடச்சது. சிவன் வந்து காட்சி கொடுத்து அவர் ஈர்த்து கொண்டார். சரியா அவரை வந்து என்ன சொல்லுவாங்க, அவரடி சேர்ந்துட்டார், தன்னகப்படுத்தி கொண்டார், இறைவனடி சேர்ந்தார், ஆட்கொண்டார். சில நல்ல வார்த்தையெல்லாம் நமக்கு அவசரத்துக்கு வர மாட்டேங்குது. திருஞான சம்பந்தரில் கொஞ்சம் வயசுலேயே ஆட்கொண்டார், திருநாவுக்கரசரை வயசான காலத்தில் ஆட்கொண்டார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எந்த அளவுக்கு இறை வழிபாடு அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு இறைவன் சீக்கிரமாக நம்மளை ஆட்கொள்வார். ஸோ இது மாதிரி அறிகுறிகள் தெரிஞ்சிச்சுன்னா சிவன் உங்க கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். அதுபோல் சிவ சின்னங்கள் மேலே ஈர்ப்பு இருக்கணும். திருநீர் பூசுறது, சில பேர் திருநீர் பூசாமல் இருக்கவே மாட்டாங்க. உடம்புல திருநீர் இருந்துக்கிட்டே இருக்கும். நெற்றியில் பூசுவாங்க, மார்பில் பூசுவாங்க, வயிற்றுல பூசுவாங்க, கழுத்தில், தோள்பட்டையில் பூசுவாங்க. அந்த சிவசின்னம் இருந்துக்கிட்டே இருக்கும். குளித்தாலும் சில பேருக்கு நெஞ்சில் இருந்து விபூதி இருக்கும். சரியா? இதுக்கு நானே ஒரு உதாரணம் தான். ஏன்னா நான் வந்து மகர ராசி, உத்திராட நட்சத்திரம். நான் வந்து இந்த திரியோதசியை திதியை ஒட்டி பிறந்தவன். அதாவது மாசி சிவராத்திரிக்கு முதல் நாள் பிறந்தவன். அதனால் எனக்கு வந்து இயற்கையிலே சிவன் அருள் எனக்கு இருக்குது. அதுபோக ஆன்மீகத்தில் இருக்கிறேன், வேத ஜோதிடம் படிச்சிருக்கிறேன், பலன் சொல்கிறேன். ஸோ இறை அருளால் சிவநாமத்தை தினமும் சொல்கிறேன். ஸோ அந்த சிவ சின்னங்கள் வந்து நம்ம உடம்புலேயே இருக்கணும். ருத்ராட்சம் போடுவாங்க சில பேர், ருத்ராட்சம் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். அதுபோக வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. நான்வெஜ் மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். யாருக்கெல்லாம் நான்வெஜ் மேலே வெறுப்பு வருதோ அவங்களுக்கு வந்து சிவனுடைய அருள் இருக்குன்னு அர்த்தம். சரியான நேரம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, பீடி சிகரெட்டு குடிக்க மாட்டாங்க, ஆல்கஹால் எடுக்க மாட்டாங்க. இதிலிருந்து வெளியே வந்தவர்கள் தவசீலர்களுக்கெல்லாம் சிவனோட அருள் இருக்கும். இவங்கெல்லாம் என்ன அர்த்தம், அடுத்து அந்த லெவலுக்கு போக போகிறாங்கன்னு அர்த்தம். டக்குன்னு ஜம்ப் பண்ண முடியாது. திருஞான சம்பந்தர் மாதிரிலாம் யாராலும் ஆக முடியாது. அவர் வந்து அன்னையின் பாலை குடித்தார். சரியா? அவருக்கு வந்து பார்வதி உமாதேவியே வந்து பால் கொடுத்தா, ஞானப்பால் கொடுத்தா. எல்லாரும் ஞானப்பால் குடிக்க முடியாது, டக்குன்னு ஞானம் வராது. நம்ம லௌகிக வாழ்க்கையில் இந்த கலியுகத்தில் பிறந்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் பட்டு தெரிஞ்சு பட்டு தெரிஞ்சு தான் நம்ம சிவன் அருளோட சேர முடியும். சிவன் நம்மக்கிட்ட வருவார். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர்றவங்களுக்கு சிவனுடைய அருள் கிடைக்கும். சிவன் அவங்கள நோக்கி வருகிறார்னு அர்த்தம். சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ நான் சொன்ன விஷயத்துலேருந்து வெளியே வர்றவங்க, நான்வெஜ் சாப்பிடாமல் வெளியே வர்றவங்க, புழல் உண்ணாதவங்க, பீடி சிகரெட்டு குடிக்காதவங்களுக்கெல்லாம் சிவன் வந்து பக்கத்தில் வர்றாருன்னு அர்த்தம். இப்படி நிறைய இருக்குது. சரியா நேர்களே? அதுக்காக தாம்பத்தியை விட்டுட்டு காட்டுக்கு போங்கன்னு சொல்லலை. மனைவியோடு சேர்ந்து வாழணும். இவன் ஒருவன் மனைவியை பரிபூர்ணமாக நேசித்து மனைவியோட சரிசமமாக இருக்கிறானோ அவனுக்கு தான் சிவன் சக்தி கிடைக்கும். சிவன் அருளை பெறணும்னு சொல்லிட்டு குடும்பத்தை விட்டு வெளியே போயிடக்கூடாது. ஏன்னா சிவனை என்ன சொல்லியிருக்கிறாரு? அர்த்தநாரி ஈஸ்வரர் தான் இருக்கிறாரு. தன் உடம்புல பாதி சக்தி கொடுத்துருக்கிறாரு. என் உடலில் சக்தியை உனக்கு நான் கொடுக்குறேன். ஆணும் பெண்ணும் இணைந்தது தான் உலகம். அது மாதிரி சிவனும் சக்தியும் இணைஞ்சது தான் உலகம். அது மாதிரி ஒரு ஆணுனா மனைவி கூட இருக்கணும், ஒரு பெண்ணுனா கணவன் கூட இருக்கணும். கணவன் மனைவி இணைந்து நல்லபடியாக தாம்பத்தியத்தை கொண்டு போகிறது தான் சிவ சரியா? சிவமும் சக்தியும் சேர்ந்தாதான் செழிப்பு. சிவம் தனியாகவும் சக்தி தனியாகவும் தனியாக இருந்தால் செழிப்பு கிடையாது. சிவசக்தி சேர்ந்து இருந்தால் தான் அது ஜெகஜோதியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஜெகஜோதியாக நீங்கள் இருக்கணும்னா மனைவி கணவனோடு சேர்ந்து வாழுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த சங்கல்பத்தை வளர்த்துக்கோங்க, இந்த ஆதாரங்களை உருவாக்கிக்கோங்க. அடுத்து வந்து நீங்கள் ஒரு பிரச்சனையில் திக்கிருக்கிறீங்க, ஒரு பிரச்சனையில் திக்கி தவிக்கிறீங்க, உதவிக்கு ஆள் இல்லைன்னு திக்கி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் உதவுறாரு, ஒரு அன்னோன் பர்சன் வந்து உதவுறாரு, அப்போனா உங்களுக்கு வந்து சிவனோட அருள் இருக்குன்னு அர்த்தம். சிவன் வந்து அறிமுகம் இல்லாமல் வருவார், துறவியாக வருவார், இல்லைன்னா ஒரு தேர்ட் பர்சனாக வருவார், யாரோ ஒருவர் வருவார். திடீர் அறிமுகம் கிடைக்கும். அந்த திடீர் அறிமுகம், திடீர் பேச்சு, திடீர் சங்கல்பம் வந்து திடீர் அந்த என்ன சொல்கிறது அந்த உதவி உங்களுக்கு வந்து சிவனுடைய அருளை உணர்த்தும். ஸோ நீங்கள் இக்கட்டான நிலையில் ஒருத்தருடைய உதவி கிடைக்குன்னா சிவனை கூட இருக்கிறான்னு அர்த்தம். அதுபோக நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுமே சில காலத்தில் கோவப்பட்டிருப்பாங்க, உணர்ச்சி வசப்பட்டிருப்பாங்க, டென்ஷனாக இருந்திருப்பாங்க, உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக ஐம்புலனை அடக்காமல் இருந்திருப்பாங்க. ஆனால் சில நாள்கள் ஆக ஆக ஐம்புலனை அடக்கிடுவீங்க. சினிமா படம் பார்க்க போக மாட்டீங்க, சரியா? ஜனரஞ்சகமான இடத்துல இருக்க மாட்டீங்க. நீங்கள் உண்டுங்க வேலை உண்டுன்னு இருப்பீங்க. ஆன்மீக புத்தகத்தை நிறைய படிப்பீங்க. ஜோதிடத்தில் நம்மளை அறியாமல் நாட்டம் வரும். சித்தர்களோட கதையை படிப்பீங்க. தெய்வீகத்தில் ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் இருக்கும். அடிக்கடி கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. கோயில் குளத்துக்கு போகிறது வர்றது உடல்நிலை கருதி சில பேர் அதிகமாக போக மாட்டாங்க வயதானவர்கள். வீட்டிலேயே சாமி கும்பிடுவீங்க. ஒரு நாளைக்கு 2 வேளை 3 வேளை பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. பூஜை ரூமுக்குள்ளே போகிறீங்கன்னா கண்டிப்பாக தெய்வத்தோடைய அனுக்கிரகம் இருக்குது. அதுவும் பச்சை காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக சிவன் வந்து உங்கள் கூட இருக்காருன்னு அர்த்தம். சரியா? பச்சை காய்கறிகள், பச்சை கீரைகள் யார் அதிகமாக சாப்பாடு எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக சிவனோட அருள் இருக்கும். இதிலெல்லாம் உங்களுக்கு ஒரு நாட்டம் வரும். சரியான நேரில் நாட்டம் வர வர கண்டிப்பாக நீங்கள் மாறுவீர்கள். விபூதி, நீங்கள் விபூதி பூசுறதுலே ஒரு மாற்றம் வந்துடும். விபூதியை எடுத்து தண்ணி நீரில் குழப்பி பூசுவீங்க. நீரும் திருநீர், நீர் இருக்குது, திரு இருக்குது, திரு நீர், அந்த நீரோடு சேர்ந்து தான் விபூதியை பூசணும். சரியா? மந்திரமாவது திருநீர், சுந்தரமாவது திருநீர், துதிக்கப்படுவது திருநீறு, சான்றோர் மெதுவது திருநூறு, வானவது மேறுவது திருநூறு. அந்த திருநீரை வந்து தண்ணியில் குழச்சி தான் பூசணும். வெறுமனே ட்ரையாக எடுத்து பூசக்கூடாது. ஸோ எப்போ வந்து நீங்கள் தண்ணியில் குழச்சி பூசுறீங்களோ அப்படியே வந்து அந்த ஜலகண்டீஸ்வரர் உங்கள் உடம்பை சேர்ந்துருவார். சரியா? அந்த சிவன் வந்து அப்படியே ஐக்கியமாயிடுவான். சிவன் வந்து என்ன சொல்கிறது, பஞ்சபூதங்களால் ஆளப்படுறவர். நிலம், நீர், காற்று, ஆகாயம், பூமி, சரியா, நெருப்பு, இந்த 5 பஞ்சபூதத்தால் ஆளப்படுகின்ற சிவன் வந்து அப்படியே வந்துடுவார் உங்கள்கிட்ட. ஓகே நேயர்களே, நீங்கள் மாற ஆரம்பிச்சிருவீங்க. சில வித்தியாசங்கள் உங்கள்கிட்ட தெரிஞ்சிச்சுன்னா சிவன் உங்களை நோய்க்கு வருகிறார். அதுபோக வந்து உயிரினங்கள், பசு, மாடு, ஆடு, கோழி, இது மேலே ஒரு உயிரினங்கள் ஒரு பிரியம் வந்துடும். அதுகளை பார்க்க நேரம் நீங்கள் சாப்பாடு போட ஆரம்பிச்சிருவீங்க. கோழியை பார்த்தா அரிசி போடுவீங்க, ஆடை பார்த்தா அதுக்கு அகத்தி கொலை கொடுப்பீங்க, பசுமாடை பார்த்தா அதுக்கு வாழைப்பழம் கொடுப்பீங்க. இப்படி மிருகங்களை பார்க்கும்போது ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கணும், அந்த மிருகங்களை தனியாக விடக்கூடாதுன்னு மிருகங்கள் மேலே ஒரு பிரியம் வருதோ அப்போ வந்து கண்டிப்பாக சிவன் உங்கள் கூட வந்துட்டார்னு அர்த்தம். சிவ கலை உங்கள்கிட்ட தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். சிவனுடைய பார்வை உங்கள் மேலே விழுந்துருச்சுன்னு அர்த்தம்.
இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம் நேர்களே. அதே மாதிரி சோதனைகள் வரும்போதும் தெய்வம் நம்மளை கைவிட மாட்டார். தெய்வ நாமத்தை நினைக்கிறீங்க, எந்த பிரச்சனையானாலும் சரி, அந்த பிரச்சனைக்காக வீட்டை விட்டு வெளியே போகும்போது நெத்தியில் விபூதி பூசி போகிறீங்க, தெய்வத்தை பரிபூர்ணம் நம்புறீங்க, சர்வம் சிவமயம் நினச்சி நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக தெய்வம் வந்து உங்கள் கூட இருக்கும், சிவன் வந்து கூட இருப்பார். ஸோ தெய்வம் வந்து சிவன் வந்து இப்படி பலதரப்பட்ட வழியில் உங்கள் கூட இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? அதுபோக உங்கள் வீட்டில், குறிப்பாக உங்கள் வீட்டில் வந்து பூக்கள் நல்லா பூக்கணும். சரியா? உங்கள் வீட்டில் வந்து பூக்கள், செடி கொடியில் பூக்கள் நல்லா பூத்துச்சுன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக சிலர் வீட்டில் வந்து பூஜைக்கு வந்து பூக்கள் நிறைய பயன்படுத்துவாங்க. எந்த பூவாக இருந்தாலும் சரி, நறுமண பூக்களை நிறைய பயன்படுத்திங்கன்னா சிவனோட அருள் இருக்கும். வீட்டில் தேனும் பாலும் இருக்கணும். தேனும் பாலும் வீட்டில் வந்து இல்லாமல் இருக்கக்கூடாது. தேன் பாட்டில் கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும். யாரோட வீட்டில் தேன் பாட்டில் இருக்கோ அங்கே கண்டிப்பாக சிவன் இருப்பார். தேனும் பாலும் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக சிவன் இருப்பார். நீங்கள் வந்து இந்த வீடியோ கேட்டு முடித்தோடனே வீட்டில் பால் இருக்கும், எல்லோரும் பால் பாக்கெட் வாங்குவோம். தேன் பாட்டில் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. தேன் பாட்டில் சிவன் கண்டிப்பாக இருக்கிறாரு. அந்த தேன் பாட்டை நெல்லிக்காவும் சேர்ந்து இருந்துச்சுன்னா சிவநாராயணன் இருக்கிறாரு, சங்கர நாராயணன் இருக்கிறாரு. ஏன்னா நெல்லிக்காயில் வந்து பெருமாள் இருக்கிறாரு, தேனில் வந்து சிவன் இருக்கிறாரு. ஸோ ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா அருமையான வரப்பிரசாதம். சரியா நேர்களே? இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். அதனால் சிவன் அருள் வந்து உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது, சிவனுடைய சங்கல்பம் கிடைக்க போகுது. சிவன் பெற்ற குழந்தையாக இருக்க போகிறீங்க. சிவன் அருள் கிடச்சிருச்சு, இன்னும் எவனும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. அவன் இவன் என்ற வார்த்தையிலே சிவன் இருக்கிறார். சரியா? அவனா இவனா எவன் அவன் அப்படி கேட்கும்போதே அதில் சிவன் வந்துடுறாரு. ஸோ சிவநாமத்தை கும்பிட்றதுக்கு நேரம் வந்துருச்சு கும்பராசிக்கு. இந்த குறையாக இருக்கிற ஏழரை சனியை உங்களுக்கு சரியாக போயிடும். இனிமேல் ஏழரை சனியெல்லாம் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. சனி பகவான் டிசம்பர் 5 வரைக்கும் குரு பார்வையில் இருப்பார். அதுக்கு அங்கிட்டு ரேவதி நட்சத்திரத்துக்கு போயிடுவார். ராசிக்கு 5 8 கூடிய நட்சத்திரத்துக்கு போயிடுவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் சூரியனும் நல்ல பலங்களை கொடுப்பார். ராசிக்கு 9, 10, 11ஆம் இடத்துல வந்து நல்ல பலங்களை கொடுக்கறதுனால அந்த பாதச்சனி ஏழரை சனி பரிபூர்ணமாக முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. 2026க்கு மேலே பெருசாலாம் பாதிப்பு இருக்காது. சரியா நேர்களே? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு தான் கொஞ்சம் செஸ்ஸு இருக்கும். மற்றபடி சதயத்துக்கெல்லாம் சரியாக போயிடுச்சு. அவிட்டத்துக்கெல்லாம் ஏழரை சனி இல்லை. சதயத்துக்கு கொஞ்சம் இருக்குது, 2026 வரைக்கும் இருக்கும். அதுக்கு மேலே நார்மலாக மாறிடும். 2026 மார்ச்சுக்கு மேலே சதயத்துக்கெல்லாம் ஏழரை சனி தாக்கம் வெகுவாக குறைஞ்சி போயிடும். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மட்டும் இருக்கும், அதுவும் சரியாக போயிடும். அதுவும் அடுத்த குரு பயிற்சிக்கு பின்னாடி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பரிபூர்ணமாக சரியாக போயிடும். ஏன்னா அடுத்த குரு வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டு அப்படியே வந்து இதை பார்ப்பார், தான் சொந்த வீட்டையே சனி பகவானே பார்ப்பார். ஸோ ஏழரை சனி தாக்கம் வெகுவாக குறைஞ்சிரும். ஸோ 3 நட்சத்திரத்துக்குமே அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரத்துக்குமே அடுத்தடுத்து ஏழரை சனி தாக்கம் வெகுவாக குறையும். ஏழரை சனி தாக்கத்தை குறைக்கணும்னா சிவன் வழிபாடு தான் மிகச்சிறப்பு. கோயிலுக்கு போங்க, திங்கக்கிழமை தோறும் சோமவாரம் அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போங்க, சிவநாமத்தை சொல்லுங்கள்.
அதுபோக நாளைக்கு இந்த வீடியோ வர்ற அன்றைக்கி வந்து ஐப்பசி பௌர்ணமி சிவன் கோயிலுக்கு போங்க. இரவு 7:37 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் 6 மணிக்கு சிவன் கோயிலுக்கு போகிறங்க. போக முடியாதவர்கள் வீட்டில் வந்து சிவன் படத்தை வச்சு கும்பிடுங்க, சிவநாமத்தை சொல்லுங்கள். சரியான நேரில் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரியன் தான் சிவன் வடிவம். சூரிய நமஸ்காரம் பண்ண சிறப்பாக பார்க்கப்படுகிறது கும்பராசிக்கு. கும்பராசிக்கு 7 கூடியவன், ஆத்மகாரகன், ஞானம் தருகிறவன், சரியா, கணவன் மனைவி உறவை மேம்படுத்துகிறவன், இணக்கத்தை கொடுக்குறவன், இன்டகிரேஷனை கொடுக்குறவன், ஒற்றுமையை வளர்க்குறவன், நண்பர் வழக்கத்தை பழக்க வழக்கத்தை அதிகப்படுத்துகிறவன், ஒரு இன்டகிரேஷன், யூனிட்டி, அசோசியேஷன் எல்லாத்தையும் கொடுக்குறவர் அவர் தான். சரியா? அதுபோக கூட்டு தொழில் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சூரியனோட அனுக்கிரகம் தேவை. இதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, சூரியன் நல்ல பலன்களை கொடுப்பார். இப்போ நான் சிவனை விட்டு சூரியனுக்கு வந்துட்டேன். ஏன்னா சூரியன் வந்து சிவனுடைய அம்சம். பொதுவாக கும்பராசியில் வந்து மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனோட அருள் பயங்கரமாக இருக்கும், கூட அதிகமாக இருக்கும். குறிப்பாக கும்பராசியில் தனுசு லக்கணத்தில் பிறந்தவர் கொடுத்து வைத்தவர்கள். சரியா? ராசிக்கு 7 கூடியவனாக வருவார், லக்கணத்துக்கு 9 கூடியவனாக வருவார். அருமையாக இருக்குங்க, மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? நல்லா வாழ்வாங்க. இவங்களுக்கெல்லாம் சூரிய திசை நடக்கும். வயதானவர்களுக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய திசை வரும். ஏன்னா குரு திசை முடிஞ்சு சனி திசை, புதன் திசை, கேது, சுக்கிர, சூரிய திசை வயசான காலத்தில் நடக்கும். ஒரு 60 வயசுக்கு மேலே நடக்கும், 70 வயசு காலத்தில் நடக்கும், 60 to 65 to 70க்குள்ளே நடக்கும். அவங்களுக்குலாம் அந்த கடைசி பொழுது நல்லபடியாக இருக்கும். வயதான காலத்தில் சூரிய திசை 6 வருஷம் நடக்கும், மிகச்சிறப்பாக இருக்கும். சரியா? புரட்டாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரத்துக்கும் வந்து கொஞ்சம் நாளாகும். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அவிட்ட நட்சத்திரத்துக்கெல்லாம் சூரிய திசை வர்றதுக்கு ரொம்ப வாய்ப்பு கம்மி. சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தை பிறந்தவங்களும் சூரிய திசை வயசான காலத்தில் வரும், 70-80 வயசில் வரும். அந்த காலகட்டத்தில் கடைசி காலத்தில் அந்த சூரியனோட அருள் கிடைக்கும், சிவனோட அருள் கிடைக்கும். அதான் ரொம்ப முக்கியம். கடைசி காலத்தில் சிவநாமத்தை சொல்கிறது அடுத்த பிறவி சிறப்பாக இருக்கும். சொல்லுவாங்களே, சாகும்போது சங்கரா போடுறான்பாங்கள்ல, அது என்ன சொல்லுவாங்கன்னா அதை ஒரு வார்த்தையாக சொல்லுவாங்க. சிவனை வந்து நல்ல நிலைமையில் நினைக்கணும். கடைசியில் சாகும்போது சங்கரா சங்கரா சொல்லக்கூடாது. எப்போவுமே அவன் நாமத்தை நினச்சிக்கிட்டே இருக்கணும். ரைட் நேயர்களே, இப்போ வந்து கும்பராசிக்கு வந்து மேச லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் அளப்பரிய பலன்களை கொடுப்பார். 5 7 கூடையவனாக வருவார். ராசிக்கு 7, லக்கணத்துக்கு 5 கூடையவனாக வருவார். கடக லக்கணத்துக்கு பிறந்தவங்களுக்கு நல்ல அமைப்பு தான். ஸோ மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், அதே மாதிரி விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், இந்த 6 லக்கண 5 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் அளப்பரிய பலன்களை கொடுப்பார் அடுத்த வருகின்ற நாட்களில். மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், இந்த 5 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் சூப்பரான பலன்களை கொடுப்பார். மற்ற லக்கணங்களை பிறந்தவங்களுக்கு நிபந்தனையுடன் பலன்களை கொடுப்பார். அதுபோக சூரியன் கெட்டு போகக்கூடாது. சூரியன் வந்து சந்திர கேந்திரத்தில் இருக்கணும், சந்திரனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடாது. சந்திரன் பக்கத்தில் இருந்தாருன்னா சூரியன் அந்தளவு ஒரு பல பவரை கொடுக்க மாட்டார். அதுபோக சூரியன் வந்து சனி பகவான் பார்வைக்கு வரக்கூடாது. சனி பகவானுடைய பார்வைக்கு வரக்கூடாது. சூரியன் வந்து கிரகணம் ஆகக்கூடாது. ராகு கூடிய கேது கூடிய சேராமல் தனியாக இருக்கணும். சூரியன் தனியாக இருக்க பிறந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். சரியா நேர்களே? சூரியன் மற்ற கிரகத்தை கூட சேரலாம். சனி ராகு கேது தவிர்த்து புதன் sukkiran குரு இந்த 3 கிரகம் கூட சேரலாம். சூரியன் செவ்வாய் கூட சேரக்கூடாது. அது நல்ல விதமாக பார்க்கப்படாது. ஸோ சூரியன், அதுக்காக சூரியன் தனித்து இருக்கணும். குரு பார்வையில் இருக்கலாம். சரியா? குரு பார்வையில் இருக்கிறது மிகச்சிறப்பு. sukkiran கூட சேரலாம், புதன் கூடயும் சேரலாம். சுக்கராதித்ய யோகம், புதாதித்ய யோகம். இப்போ வந்து சுக்கராதித்ய யோகத்தில் தான் இருக்கிறாரு. பொதுவாக sukkiran புதனும் சேர்ந்து தான் வருவாங்க. சரி சார், பலன்களை சொல்லுங்கள் சார் அப்படின்னா பலன்களை சொல்லிட்டு வீடியோ நிறைய பண்ணுறேன். சிவன் உங்கள் கூட தான் இருக்கிறாரு. சிவன் பெற்ற பிள்ளையாக கும்பராசி இருக்குது. இனி எவனுடைய தேவையும் உங்களுக்கு தேவையில்லை. சிவன் உங்களை பார்த்துக்குருவார். சிவன் வீட்டில் இருக்கிறாரு. அதுக்குண்டான அறிகுறியெல்லாம் அடுத்தடுத்து தெரிய ஆரம்பிக்கும். அது நல்லபடியாக பேணி காணுங்க. சரியா? ஆதாரத்தை வகுத்துக்கோங்க. வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து கும்பிடுங்க. சிவன்னாலே ஆண் தான் அர்த்தம். வீட்டில் இருக்க பெரிய பிதற்கள்ல யார்? தாத்தா பாட்டி அவங்க இருந்தால் அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்குங்க. அவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க படத்துக்கு வச்சு பூஜை பண்ணுங்க. அவங்க படத்தை கும்பிடுங்க. வீட்டில் இருக்க பெரியவங்க, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா இவங்ககிட்ட நல்லா ஒரு சங்கல்பத்தை வளர்த்துக்கோங்க. அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சரியா? பெரியவங்களுக்கு செய்கிறது சிவனுக்கு செய்கிற மாதிரி தான். அதுபோல் சிவனடியாரில் வந்தால் யாசகம் பண்ணுங்க. சரியா நேர்களே? திருவோடு வச்சு வரவங்களுக்கு ஏதோ ஒரு காணிக்கை போடுங்க. கையில் ஒரு 5 ரூபா இருந்தாலும் 5 ரூபா கூட கொடுங்க. சரியா? திருவோடு வச்சு யாசகம் கேட்குறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ வந்து சூரியன் 9ஆம் இடத்துல நீசபங்கம் அடைஞ்சு வராரு. சுக்கிர சங்கல்பப்பட்டிருக்கிறார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கும்பராசி நேயர்களுக்கு பெரியோரோட ஆதரவு இருக்கும். பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சுய தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா? தர்ம சிந்தனையோடு இருப்பீங்க. நல்ல பண்பு, கேரக்டர் வைஸ் நல்லபடியாக இருக்கும். பெரிய மனிதர் நம்பிக்கை பாத்திரமாக இருப்பீங்க. கோபதாபத்தை அடக்கி நல்லபடியாக இருப்பீங்க. சொந்த பந்தத்தோட இணக்கம் இருக்கும். சரியா? எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே தீர்த்துருவீங்க. நல்ல ஒரு காரியம் பண்ணுவீங்க. நீங்கள் செய்கிற காரியம் பிறருக்கு பாராட்டுகளாக இருக்கும். பிற மதத்தை சேர்ந்தவர்கள், இனத்தை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு மதத்தில் இருக்கிறீங்க, பிற மதத்தை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு நல்ல ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களுடைய சங்கல்பம் கிடைக்கும், அவங்களோட உதவி கிடைக்கும். நல்ல ஒரு யோசனை பண்ணுவீங்க. ஸ்தல யாத்திரை போயிட்டு வருவீங்க. வேலை பார்க்குற இடத்துல அதிகாரியோட நட்பு எனக்கு நல்லபடியாக இருக்கும். புதிய ஸ்தலங்களை நிர்ணயம் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு இடம், மனை, வீடு வாங்கிக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அப்பா வழியில் நல்ல தன லாபங்கள் இருக்கும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. படிப்பில் நல்ல ஒரு தேர்ச்சி இருக்கும். ஆரம்ப கல்வி இருந்தாலும் சரி, உயர்கல்வி இருந்தாலும் சரி, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தன லாபங்கள் நல்லபடியாக இருக்கும். காசு பணம் நல்லபடியாக இருக்கும். விவசாயம் பண்ணியிருந்தாலும் மிகச்சிறப்பாக இருக்கும். சூரியன் விவசாயக்காரன். அடுத்து 10ஆம் இடத்துக்கு செவ்வாய் வீட்டுக்கு போகிறாரு. பூமிகாரன் வீட்டுக்கு போகிறது வந்து மிகச்சிறப்பு தான். கார்த்திகை மாதம் வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். விவசாயம் வேளாண் உற்பத்திகளை மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நல்ல ஒரு காரியத்தை பண்ணுவீங்க. அரசாங்க தொடர்புடைய பணிகள், பதவிகள் நல்லபடியாக இருக்கும். அரசாங்கத்தை வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதுபோல் திடீர் வசதிகள், வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். பேச்சாற்றல் இருக்கும். பேசி பழகிறதும் நல்லா இருக்கும். சொல்லிக் கொடுக்குற வேலையில் இருக்கிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், வக்கீல் வேலை பார்க்குறவங்க, எங்களை போன்ற ஜோதிடர்கள், கலை தொடர்பில் இருக்கிறவங்க, டப்பிங் ரோல் கொடுக்குறவங்க, பின்னணி பாடகர்கள், இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. புகழ் அந்தஸ்து இருக்கும். வெகுஜன தொடர்பு நல்லா இருக்கும். மக்கள் நல பணியெல்லாம் நல்லபடியாக செய்வீங்க. குறுகிய காலத்தில் நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. ஷார்ட் பீரியடில் நிறைய ஏர்னிங் இருக்கும். அதை நல்லபடியாக சேர்த்து வச்சுக்கோங்க. சரியா நேர்களே? ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடம் எப்படி சார் இருக்குன்னா, ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. டிசம்பர் 5 வரைக்கும் குரு பார்த்தாருன்னா அந்த இடம் வந்து என்ன ஆகும்னா வளப்பெறும். ஸோ ராசிக்கு 12ஆம் இடம் மகரத்தை பார்க்கறதுனால செலவுகள் நிறையா இருக்கும். தாறுமாறாக செலவு பண்ணுவீங்க. சுப செலவு நிறையா இருக்கும். அதனால் செலவுகளை குறைச்சிக்கோங்க. திருமணம் ஏதோ ஒரு விசேஷத்துக்கு போகணும் வைக்கணும்னா திட்டமிட்டு செலவு பண்ணுங்கள். கண்ணாபின்னு செலவு பண்ணாதீங்க. ஏன்னா பணம் வர நேரத்தில் செலவு பண்ணிட்டோம்னா பின்னாடி பணம் வராது. சரியா நேர்களே? அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக பணம் வரவு இருக்கும். ஏன்னா ராசிநாதன் 2ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால ஓரளவு பண வரவு இருக்கும். பணத்தை நல்லபடியாக பாதுகாப்பு வச்சுக்கோங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். பல தொழில் பண்ணுவீங்க. மல்டி லெவல் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். நல்லா இருக்கும். பிள்ளைகள் வச்சு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அடுத்த வரை நாள் காலத்தில் நிறைய சம்பாதனை பண்ணுவீங்க. சம்பாத்தியம் நல்லபடியாக இருக்கும். சரியா நேர்களே? அரசாங்க தொடர்பு ஏற்கனவே சொல்லிட்டேன். அரசாங்க தொடர்பு நல்ல விதமாக இருக்கும். அரசாங்க தொடர்பில் ஆதாயம் பண்ணுறவங்க, அரசு மூலியமாக சப்சிடி வாங்குறவங்க, சிட்கோ தாட்கோ வேலை பார்க்குறவங்க, நிதி நிறுவனத்தை இருக்கிறவங்க, அரசு மூலியமாக லோன் போட்டு வேலை செய்கிறவங்க, அரசாங்கத்துக்கிட்ட சப்சிடி வாங்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கிற எதிர்த்து உட்காந்துக்கிறவங்க. நண்பருடைய ஆதாயம் இருக்கும். நண்பருடைய சேர்க்கை நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? வேலை பார்க்குற இடத்துல தொழில் முனைவோராக இருந்தீங்கன்னா அங்கே பணியாட்கள், வேலைக்காரங்க நல்லா வேலை பார்ப்பாங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, விசுவாசமாக இருப்பாங்க, நல்லாயிருக்கும். தொழில் வியாபாரம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வெகுஜன தொடர்பு நல்லாயிருக்கும். மக்கள் நல பணிகளும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல்வாதிகளும் நல்லா இருப்பீங்க. ஸோ கும்பராசியே ஏற்கனவே ஒரு மக்கள் தொடர்பான ராசி தான். நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்குது. சரி சார், எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குங்களே, அப்புறம் எது சார் சரியில்லை அப்படின்னா இப்போதைக்கு ராசிக்கு 4ஆம் இடத்தை செவ்வாயும் சனியும் பார்க்குறாங்க. சரியா? 4 கூடியவனும் 4க்கு 6ஆம் இடத்துல இருக்கான அம்மா வழியில் சில பிரச்சனைகள் வரும். அம்மா வழியில் சில வம்பு வழக்கு வாய்க்காலாம் இருக்கும். சரியா? கவனமாக பார்த்துக்கோங்க. தாயோட அன்பு நலத்தை பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் சில பிரச்சனைகள் வரும். வீடு மனை மாத்திரவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இல்லை, யோசனை பண்ணி செய்யுங்க. சரியா? 4ஆம் இடம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்க, மெக்கானிக்கல் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் வேலை பார்க்குறவங்களாம் கொஞ்சம் சிறப்பாக பார்த்துக்கோங்க. அது மாதிரி விரயமும் இருக்கும். சரியா? திடீர் செலவுகள், தேவையில்லாத செலவுகள் இருக்கும். உத்தியோகம், தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக அலைச்சல் இருக்கும். அதில் ஆதாயம் அதிகமாக இருந்தாலுமே அலைஞ்சு திரிஞ்சு தான் இது பண்ணுவீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து ராசியும் பார்க்குறாரு, ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. 5 குடைவன் வந்து புதன் வந்து 5 குடைவன் வந்து இப்போ 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரியா? 5 குடைவன் 10ஆம் இடத்துல இருக்கனால பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் 5ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் சில செலவுகள் வரும். சரியா? சில செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. பிள்ளைகள் படிப்பு, உத்தியோகம் இதுக்காக செலவு பண்ணுவீங்க. அதுபோல் ராசிக்கு ராகுவை வந்து செவ்வாய் பார்க்குறாரு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க, புரிதல் கம்மியாக இருக்கும், பதட்டம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எவ்வளோ நாளைக்கு சார் அப்படின்னோம்னா 5/12 டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயோட பார்வை ராகுக்கு இருக்குது, ராசிக்கு இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர வழியில் விட்டு கொடுத்து போகணும். சகோதர வழியில் கான்ட்ரவர்ஷன் வரக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் ராகு பார்க்கறதுனால தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்லாம் வரும். ராகுக்கு சுப தொடர்பு இல்லை. அதனால் நான் சொன்ன வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க. சிவன் வழிபாடு வீட்டில் பண்ணாலும் சரி, கோயிலில் போய் பண்ணாலும் சரி, அதுபோக கூடுதலாக துர்க்கையம்மன் வழிபாடு அல்லது காளியம்மன் வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய் வெள்ளி ஞாயிறு ராகு வெள்ளியில் துர்க்கையம்மனோ காளியம்மனோ கும்பிடுங்க. கோயிலில் போய் கும்பிடுங்க, அதான் சிறப்பு. சிவன் கோயிலே போய் கும்பிடுங்க. சிவன் கோயிலில் போய் சிவசக்தியை கும்பிட்டு துர்க்கையம்மனுக்கு விளக்கு போட்டு வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும். டிசம்பர் 5 வரைக்கும் இதை மட்டும் செய்யுங்க, எல்லாமே சரியாக போயிடும், நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். சிவன் பெற்ற பிள்ளையாம் கும்பராசி நேயர்களுக்கு அனைத்தும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, மிகச்சிறப்பாகவும் இருக்கிறது. அதுபோக ராகு ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, ராசிக்கு வந்து 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்பா வழியில் வர்ற அப்பா கூட பிறந்தவர்கள், உங்கள் பெரியப்பா வழியில் சில பிரச்சனை ஆகலாம், பெரியப்பாவுக்கு சில பிரச்சனை ஆகலாம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சரியா நேயர்களே? அப்பா வழியில் சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அப்பா நல்லா இருப்பார், இருந்தாலும் அப்பா வழியில் சில ஏற்றங்கள் இருந்தாலுமே அப்பா வழி சொந்த பந்தங்களில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அவங்ககிட்ட அனுசரித்து போங்க. அவங்களும் வந்து உங்களுக்கு வேண்டியவர்களை தான், பங்காளிகளை தான், அவங்களையும் கவனித்து போங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ராகு பார்க்குற இடங்களும் டிஸ்டர்ப் ஆகும். ராகு வந்து ராசிக்கு இப்போ வந்து 11ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. சரியா? 11ஆம் இடம் 8ஆம் இடம். 8ஆம் இடங்கிறது அசுபசானம் தான். 8 கூடவன் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. தூரமாக தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதாவது உங்கள் பூர்வீகத்தை விட்டு, நேட்டிவை விட்டு வெளியே போய் வேலை பார்க்குறவங்க, தொழில் பண்ணுறவங்க, வேலை இல்லை தொழில், உங்கள் பூர்வீகத்தை விட்டு வெளியே தொழில் பண்ணுறவங்க, வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாட்டில் தொழில் பண்ணுறவங்களுக்கு சில பிரச்சனை இருக்கும், கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? இன்னும் பெருசாலாம் பாதிப்பு இருக்காது. ஏன்னா அந்த 8 கூடையவன் குரு பார்வையில் தான் இருக்கிறாரு. அதிர்ஷ்டம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், தேவையில்லாத பிரச்சனை இருக்கும். ஒரு நாள் முடிகிற காரியம் 4 நாளாக அலைக்கழிக்கும். இந்த ஏழரை சனினாலே என்ன சார் பிரச்சனைனா அலைக்கழிப்பு தான். அலைக்கழிச்சு ஆளை ஓச்சிரும் ஏழரை சனினாலே. அலைக்கழிப்பு, டென்ஷன், பதட்டம், சரியா, தைரிய குறைவு, தாகம், வறட்சி, பற்றாக்குறை, இதை தான் சனி பகவான் கொடுப்பார். மற்றபடி ஆளை ஒன்றும் சாய்க்கவே மாட்டார். அவன் என்ன பண்ணுவார்னா அசத்துவார், சுற்றி சுற்றி அடிப்பார் ஏழரை சனினா. சரியா? அது அது இந்த ராகுவும் வந்து இப்போ ராசியில் இருக்கிறாரா, கொஞ்சம் ஆட்டம் இருக்க தான் செய்யும். அதுக்கு வந்து சிவன் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா இப்போதைக்கு சூரியன் நல்ல நிலைமைக்கு வராரு. எந்த கிரகம் நமக்கு நல்ல நிலைமைக்கு வருதோ அந்த கிரகத்தை பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. சொன்ன வழிபாடு பண்ணுங்கள். சிவன் வழிபாடை வீட்லேயும் பண்ணலாம், கோயிலையும் பண்ணலாம். அதுபோக நான் சொன்ன அந்த துர்க்கை அம்மன் வழிபாடும் பண்ணுங்கள். சிவன் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா துர்க்கைக்கு விளக்கு போட்டுவாங்க. துர்க்கையோட நாமத்தை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ கருவாரியம்மனே போற்றி, சந்தன மாரியே போற்றி, முத்து மாரியம்மனே போற்றி, இருக்கன்குடி மாரியம்மனே போற்றி, வாழவந்த மாரியே போற்றி, தாயமங்கலத்து மாரியம்மனே போற்றி, வண்டியூர் தெப்பக்குளத்து மாரியம்மனே போற்றி, பச்சைமடத்து மாரியம்மனை போற்றி, செல்லத்தம்மனை போற்றி, கண்ணுடைய கண்ணத்தலனையை போற்றி, உஜ்ஜினி மகாலையை போற்றி, கல்கத்தா காளியை போற்றி, நாகாலம்மனை போற்றி, வண்டி மகாலையை போற்றி, வீரபத்திர காளியம்மனை போற்றி, காளி கருப்பாம்பலை போற்றி, மட்டப்புறத்து காளி அன்னையை போற்றி, சிவதுர்க்கியை போற்றி, விஷ்ணு துர்க்கியை போற்றி, வனதுர்க்கியை போற்றி, துர்கா பரமேஸ்வரி தாயே அன்னையே போற்றி, கிரியாசக்தியை போற்றி, இச்சா சக்தியை போற்றி, ஞான சக்தியை போற்றி. அனைத்துக்கும் அச்சாரமாக இருக்கும். மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர்பீடம் தாயே போற்றி அப்படின்னு முடிங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு பார்த்தீங்களா, சிவசக்தி வந்துருச்சு. நான் சிவனை பற்றி தான் பேசினேன், ஆட்டோமேட்டிக்காக சக்தி இழுத்துட்டு வந்துட்டா. ஏன்னா அங்கே ராகு சரியில்லை, சக்தியை கும்பிட்டு தான் ஆகணும். பார்த்தீங்களா, இதுதான் தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். அதாவது சக்தியை விட்டு சிவன் இருக்க மாட்டார், சிவனை விட்டு சக்தி இருக்க மாட்டார், ரெண்டுமே சேர்ந்து வந்துருச்சு. நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். தாய் தந்தை ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. தகப்பனை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கிறேன், தாயே வந்துட்டா. அது எப்படிப்பா என்னை விட்டு நீ உங்கள் அப்பனை பற்றி மட்டும் பேசிகிட்டு இருப்ப, அம்மா நான் இருக்கேன்ல என்னை மறந்துடாதுன்னு கும்பராசி நேயர்களுடைய தாயும் வந்துட்டா. அந்த சக்தியை கும்பிடுங்க, சக்தி பெற்று திருப்தியாக வாழுங்க. சரியா? சர்வமே சிவசக்தி மயம், சர்வம் சிவமயமாங்க, சர்வம் சக்தி மயமாங்க. நம்ம சர்வம் சிவசக்தி மயம் சொல்லி வாழ்வோம், நல்வழி பெறுவோம். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க்கை நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.